ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போகாதால
இல்ல சொல்ற கேள்டா, முன்னே காணொலியில பாத்தீங்கன்னா பெருத்து பெரிய குட்டியா இருந்தவர் இப்ப சிறுத்து சிறிய குட்டியா வந்துட்டார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா சொல்றா இல்ல, குடிக்கிறது குடிக்கிறது கூட சோடா
எல்லாமே டீ பிகான். ஒரு காலே என் கையளவுக்கு வருது, குத்துது.
குத்துது. இல்ல நைசா தூக்கி உள்ளவை காலை காலை மட்டுமே சமைப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆ
உலகத்திலேயே விசிட் பண்ணக்கூடிய ரெண்டாவது பெஸ்ட் இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாழ்ப்பாணம் வந்து.
உலகத்திலே விசிட் பண்ணக்கூடிய இங்கால வந்து கன காலத்துக்கு பிறகு எங்களுடைய தங்கம் தன்மான சிங்கம் சங்கர் அவர்களை சந்திக்கிறோம்.
என்ன இத்தனை கோயில்? ஆ
எங்கடா போனி உன்னை காணையில காணையில எடுத்து நாங்க வாங்கின புத்தாமெல்லாம் பறிக்கிறேன்.
நான்
தம்பி இங்க வாங்க, இங்க வாங்க, போட்டு கேட்க இங்க வாங்க. எங்க எங்க மீன், எங்க மீன் ஒன்று காணாது அக்கா, சட்டியோட தாங்க இதை அப்படியே கொண்டு வரும்.
மீன் வாங்க இருப்பா அதுல போய் ஒன்று
எவ்வளவு அது அந்த போல மேல தப்பா பிரச்சனையை போட்டுட்டு
அந்த அண்ணன் இவ்வளவு நேரம் நல்லா தான் போட்டாரு.
இந்தலா பெரிய மீனை வேண்டி கொண்டு நாங்கள் இப்ப மன்னாருக்கு போக போறோம். சரி, அதை வைக்கலாம கிடக்க நஞ்சல கொண்டாங்க போ வாங்க வாங்க.
ஐயோ, முதலாம் நாளே அடி வாங்கி தரும்.
இங்க மெயினான விஷயம், இப்ப நாங்க இலங்கை ஃபுல்லா போயிட்டு வந்த நாங்கள் இங்க பார்க்கக்கூடிய விஷயம் டூரிசம் சம்பந்தமான டெவலப்மெண்ட் நடக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று செய்யணும். ஆனா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்ச காலத்துல அதை மெயின்டைன் பண்ண முடியாம இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? இந்த பிரதேச சபையா இல்ல என்ன பண்ணி? எல்லாருக்கும் இன்னும் ஒரு புது காணொலியில சந்திக்கிறோம். பக்கத்துல யார் நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா
பாத்தீங்கடா, என்ன ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போகாம விட்டுட்டு போனேன்.
செஃப் செஃப் சிவாவோட வந்திருக்கிறோம்.
வருங்கால செஃப்
இப்போதைய தற்போதைய செஃப் சிவாவோட வந்திருக்கிறோம். செஃப்போட என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னா வந்து ஒரு உணவு திருவிழா, உணவு கண்காட்சி, நன்னீர் மீன்பிடி வளர்ப்பு சம்பந்தமாகவும் அதோட உணவு கண்காட்சியும்.
யாழ்ப்பாணத்துல நடக்குது.
இது வந்து எதிர்ச்சியா வந்த நாங்கள் வந்த நேரம் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பாத்தீங்கன்னா இது பண்ணைக்கு பக்கத்துல இது நடைபெறுது.
எங்க நடக்குதுன்னா பண்ணைக்கு பக்கத்துல, பண்ணை கடற்கரை
உள்ளூர் உற்பத்திகள், அதாவது வந்து எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற நன்னீர்ல பிடிபடுற மீன் இறாலுகள், அதுகளில் செய்கிற உற்பத்திகளை வந்து இதுல காட்சிப்படுத்திக்கணும். அதோட உள்ளூர் உற்பத்தி காட்சிப்படுத்திக்கணும். அதோட சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிற முதமா வந்து கணக்கு விஷயங்கள் வந்து செய்திருக்கணும். சாப்பாடுன்றோன்னு ஒரு இறங்கி பார்ப்போம். கன நாள் நாங்களுமே வந்து இந்த யாழ்ப்பாண உணவுகள் வந்து சுவைக்கையில அப்போ ஒரு சாப்பிட்டு பார்ப்போம் வந்து இறங்கி இருக்கணும்.
வந்திருக்கு.
என்ன அதோட பாத்தீங்கன்னா இந்த இறால் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தலா இந்தலா இறால் தான் பார்த்துருப்பீங்க.
என்ன இந்த பெரிய பெருசா இருக்கு.
இந்தலா பெரிய இறால் பார்த்துருப்பீங்களா?
அந்த என்ன சிங்கர் ஆள் மாதிரி இருக்கு, ஆனா குளத்து ஆளா.
அவ்வளோ. ஆனா அது குளத்து இறால். அவ இன்றைக்கு தான் இவனே பார்த்துருக்கிறான்னா கேளுங்களேன்.
இவ்வளவு காலம் நான் யாழ்ப்பாணத்துல இந்த கடல் இறால், கடல் உணவு எல்லாம் ஃபேமஸ்ன்னு தெரியும். ஆனா இப்ப மீன் எல்லாம் போய் பார்த்தா பின்னாம் பெருசா இருக்கு, நன்னீர்ல வளர்றேன். எனக்கு இதான் முதல் தடவை பாக்குறது.
அதான் அப்ப இன்றைக்கு வந்து உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்ளப்படும். சாப்பிட கிடைச்சா சாப்பிடுவோம், அப்படி இல்லாட்டி வேண்டிக் கொண்டே சமைப்போம்.
நான் ஒரு சிறந்த குக்காக வர விரும்புவதால் நான் சமைச்சு கொடு.
மற்றது மற்றது இன்னும் ஒரு விஷயம்னு சொல்லி ஆகணும்.
என்னது
இவரை எங்களோட முன்னிய காணொலியில பார்த்துருப்பீங்க.
ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போகாதால
இல்ல சொல்ற கேள்டா, முன்னைய காணொலியில பாத்தீங்கன்னா பெருத்து பெரிய குட்டியா இருந்தவர் இப்ப சிறுத்து சிறிய குட்டியா வந்துட்டார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா சொல்றா இல்ல, குடிக்கிறது குடிக்கிறது கூட சோடா.
எல்லாமே டீ பிகான்.
சரியா?
இங்க வாங்க. இப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா உள்ள போய் பார்க்க போறோம்.
ஒரு நாள் என்ன சொல்ல விட, ஒரு நாளைக்கு குடிக்கிற ரெண்டு மூணு சோடா முடிப்பார். ஒருவேளை சுகர் வந்து உடம்பு குறைஞ்சிட்டு ஒன்றும் எனக்கு ஃபீல் ஆயிருக்கு.
இல்ல தப்பான இதுகள்.
உனக்கு
நாங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடை இருக்கு இங்கால உள்ளூர் உற்பத்தியில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இஞ்சல பேக்ஸ்கள் இது எல்லாமே வந்து இங்கள பகுதியில எங்களோட.
பேக்ஸ். ஆனா எங்களுக்கு அது வேணாம், நாங்க இதுக்கு போவோம்.
சரி, முதலாவது வந்து நாங்கள் இப்படியே வந்து சாப்பாடை பார்த்துட்டு போவோம். கன காலத்துக்கு பிறகு க்ரௌட்ல நிக்கிறோம். வாங்க வாங்க வாங்க.
இரணைமடு நன்னீர் கிராம மீனவர் அமைப்பு அவையண்டதான் இந்த முதலாவது ஸ்டோர்.
மீ இப்ப இதெல்லாம் இப்ப இந்த இதுல பார்த்த மீன் எல்லாம் வந்த உடனே பார்த்துட்டு கேட்கிறா, இந்தல பெரிய மீன் குளத்துல பிடிபடுவாட்டு அவ்வளவு பெருசா இருக்கு.
அந்த பெரிய கருந்திரளி என்றுவாங்க யாழ்ப்பாணம். இந்த பாசையூர் பக்கம் போனா சில இதுல கிடைக்கும்.
ம்
இந்த இந்த சைஸுக்கு எல்லாம் வரும்.
ஆ
அந்த சைஸுக்கே இருக்கு. வாங்க
இவர் வந்து இந்த கோட்டு ஓடு இருக்குல்ல,
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் எடுக்கிற அந்த மீனை பாருங்க.
ஆ
இந்த ஓடை கலட்டிட்டார். இவர் வந்து பாருங்க ஃபுல்லாக சாதாரண, இவருக்கான கழிவு எதுவுமே இல்லை.
அவ்வளோ தசை தானே. இந்த இறாலுக்கு என்ன பேர் என்ன?
இவருக்கு வந்து சீசனுக்கு ஓடு கழட்டுவார்.
ஏ என்ன என்ன பேர்?
நிலவு என்ன பேரு? சிங்கரால் தான். ஓ சிங்கரால்.
சிங்கிரால். இது வந்து
வேற இடத்துல விலை தான். நாங்கள் இந்த இடத்துல இந்த சனத்துக்கு அறிமுகப்படுத்தணும்னு விஷயம்.
கிலோவில்
இதுல விலை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா, அஞ்சூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுரூவா கிலோ. இது
இது வந்து தாய்லாந்து, மலேசியா இவங்க தான் ஏற்று ஏற்றுமதி.
இப்ப இதை நீங்கள் வளர்த்து எடுக்கிற நீங்களா அண்ணா?
நாங்கள் இந்த இந்த இடத்துல அறிமுகப்படுத்தணும்னு விஷயம்.
இல்ல
இது வளர்க்குறதா இல்லை குளத்துல வளர்த்தெடுப்பீங்க?
குள குளத்துல நன்னீர்.
இப்போ இந்தியாவில் யாழ்ப்பாணத்துல கடையிலுக்கு தேவையான போடுவீங்களா?
ஓ
போடுவீங்க. அவ அந்த விளைச்சல் வருது அப்படி இருக்க தூக்கி காணிங்க.
நீங்க வடிவா சொன்னீங்கன்னா தானே தண்டை யூடியூப்ல போடுவேன்.
சிவா செஞ்ச வாங்க. ஓ
நீங்க தூக்கி காட்டுங்க. இது டக்குன்னு இவ்வளவு பப்ளிக் எல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு தெரியும் தானே.
இங்க வாங்க வாங்க சிவா, வெக்கப்படாதீங்க.
வாங்க.
குஞ்சு வந்து இறால் குஞ்சு வந்து உப்பு தண்ணியில தான் இதில் உற்பத்தி.
ம்
இனப்பெருக்கம் எல்லாம் உப்பு தண்ணி வளர்ற மட்டும்தான் நல்ல தண்ணி.
ஆ
உப்பு தண்ணியில இவ்வளவு பெருசா வராது.
ஆ
வராது, நல்ல தண்ணி தான் வருது. இந்த மீனை தூக்கி காட்டுங்க. அந்த குளத்துல இந்தலாம் பெரிய மீன்,
ஓ இம்போர்ட்
அந்த மீன் தான் தூக்கி காட்டணும்.
இது இதெல்லாம் வந்து குளத்து மீன். குளத்துல வந்து இந்தலாம் பெரிய மீன் வருதான்னு யோசிப்பீங்க.
சிலாப்பி என்று சொல்றதா? சிலாப்பி மீன் என்று சொல்றது.
நல்ல டேஸ்டா இருக்கும். நாங்கள் கூடுதலா இங்கதான் இந்த கடல் மீனெல்லாம் சாப்பிடுவோம்.
ஆ
வடமாகாணம் தான் வந்து அங்கால போய்க்க வந்து இந்த நன்னீர் மீன்கள்லாம்
நாங்க கழனியில படிக்கையெல்லாம் இந்த மீன் தான் கிடைக்கும்.
ம் இந்த இறாலைத்தான் வந்து நாங்கள் டார்கெட் பண்ண கொண்டிருக்கிறோம்.
இதுல விட பெருசு இருக்கான்னு கேட்பேன்.
அந்த ஆ ஆ அண்ணா வேற ஒரு ஆள் இருக்கா?
இதுல விட பெருசு இருக்கான்னு கேட்பேன்.
கிலோ கணக்குல இவ்வளோ தான் முடிஞ்சுதா?
எழுபது இல்லை இறால்
இதையும் போடுங்க.
முடிஞ்சுது.
எழுபது கிலோ முடிஞ்சுது.
அது தம்பி இதையும் போட்டு விடுங்க.
போடுங்க போடுங்க போட்டு கொடுங்க.
அதுதான் விற்க கொஞ்சம்
ஆ டப்பு டிப்பண்டு வித்துட்டு கடையை மூடிடும்.
அதுல இருக்கு அந்த அந்த மீனோட சைஸை பாருங்க. எப்படியும் ஒரு ஏழு ஏழு கிலோ எட்டு கிலோ வரும்.
இன்றைக்கு அம்மா விட்ட போனா மீன் குழம்பு சாப்பிடலாம்.
அட
அம்மா விட்ட போனா மீன் குழம்பு சாப்பிடலாம்.
எங்கட வீடு
இப்ப நாங்கள் நினைச்சு நாங்கள் வந்து இந்த பெரிய ஆள் இருக்கல இதை வேண்டி சமைப்பண்டு பார்த்துட்டாங்க.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களே.
சரி, மிச்சது அங்க அங்கால உண்டு கிடக்கு, அது பண்ணுவோம்.
ஆனா பின்னா பெருசா வாங்கணும். இல்லைங்க வாரேன், பின்னுக்கு வச்சிருக்காராண்டு.
எக்ஸ்ட்ரா எப்படியும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பார்.
இவ அண்ணா நம்பரையும் வாங்கி கீழே போட்டு விடுங்க.
ம் கட்டாயம் உங்களுக்கு தேவை யாரையும் இது
ஃபியூச்சர்ல எனக்கு தேவையானாலும் நான் உங்களோட வீடியோ ரிவ்யூ பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு காலே என் கையளவுக்கு வருது, குத்துது.
குத்துது. இது வந்து இது இதுதான் அந்த இறாலுன்ற முன்னான் கால்.
இதுக்குள்ளேயே நல்ல சதை இருக்கும் போல இருக்கு.
அதான் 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 நாங்கள் இவ்வளோ நானும் இவ்வளோ காலம் பார்த்துருக்குறேன் சிவா, இது சாப்பிட்டதில்லை. நைஸா தூக்கி உள்ளவை காலை காலை மட்டுமே சமைப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கிலோ.
அந்த அண்ணா வாங்கிட்டு இருக்கிறேன்.
இந்த இடத்துல வந்து சரியான கிரௌடா இருக்கு. மக்களும் வந்து நல்ல ஒரு ஆர்வம் ஒன்று காட்டினோம் வேண்டி அதை சமைக்கிறதுல.
பாத்தீங்கன்னா மீன் எல்லாமே என்ன சைஸ் பாருங்க.
டேய் அப்படியே தூக்கி கொண்டு வாடா போ வா வா வா.
ஐயோ எனக்கு அடி வாங்கி தர்றதுக்கு பிளான் பண்றாங்க.
இது அது ஒவ்வொன்ற ஒன்று அடுக்க பார்க்கவும் இல்லை.
இது இத தூரத்துல இருந்து பாக்க இந்த கருந்திரளி திரளி மீனும் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கு.
சரி, இது இந்த மீன் பேர் தெரியுமா?
இது சிலாப்பி என்று சொன்னவன் அந்த அண்ணா, சிலாப்பி.
சிலாபி. சிலாபி இந்த பெரிய சிலாபியா கிடக்கு, இதை விட பெரிய சிலாபி அங்க கிடக்கு.
அதேதான் அந்த பின்னுக்கு கொண்டு இருக்கு, அதை தூக்கி பாப்போமா.
ஆ அதை தூக்கி பாம்மா நீங்க.
ஐயோ இந்த அம்மா வந்து
சரி, அதை வைக்கலாம கிடக்குன்னா இஞ்சால கொண்டாங்க போ வாங்க வாங்க சிவா வாங்க.
ஐயோ முதலாம் நாளே அடி வாங்கி தரும்.
நாங்க தூக்கி பாக்குற மட்டுமே வந்து கேட்கல. இதை போடுங்க சிவா, இதை போட்டா தான் நீங்க கதைக்கிற ரகசியம் கேட்கும்.
சார்
இங்க வந்து மீன் வேண்டினா வந்து அவையிலே நீட் பண்ணி குடிக்கணும். மீன் இறால் எல்லாமே வந்து அவையிலே கோது கோது உடைச்சு குடிக்கணும்.
கிளீன் பண்ணி அந்த பாருங்க.
இந்த இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இதுல பார்த்தீங்கன்னா அவையிலே வந்து கிளீன் க்ளீன் பண்ணி குடிக்கணும்.
அங்கால பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சீ ஃபுட்டுனாலே முக்கியமா யாழ்ப்பாணத்து சீ ஃபுட்டுன்னா கூழ் தான் இதுன்னு சுட சுட கூழும் காய்ச்சி காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கணும்.
ம்
எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ மற்றது இதே இந்த மீன் இறால் எல்லாமே வந்து நாங்கள் சமைக்கணுமெண்டா இங்க பக்கத்துலேயே வந்து சமைச்சு தரணும்.
வேறுங்க என்ன பக்கத்துல அவையிலே சமைச்சுன்னு தருவேன்.
ம் இதுல பாருங்க, இந்த மீனை பாருங்க, இவ்வளவு பெரிய மீன் உண்டு.
அங்கால பாருங்க.
இது எல்லாமே வந்து குளத்து மீன் தான். இது எத்தனை கிலோ நிற்குமாண்ணா இந்த இந்த மீன்? ஓ கிலோவிலா? அண்ணா வந்து இப்ப மீனை இடைக்கு போறாரு, கேட்டிருக்கிறோம்.
பத்து எட்டு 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 ஒன்பது
இது சிலாப்பியா? என்ன கொடுவா? இது வந்து கொடுவான்ற மீன்.
ஆ என்ன இதை வாங்கிட்டு போமா? இதை வாங்குவா
எவ்வளவு இது? இந்துல இந்துல எவ்வளவு மீன்? ஆ அந்த ஒரு மீன் வந்து ஆயிரத்தி. ஆனா பரவாயில்லையே, பெருசா கிடக்கு. டேஸ்டா இருக்குமா? சமைச்சா டேஸ்டா இருக்குமா? என்ன சிவா சமைப்பா? சரி, அதை பேக் பண்ணிக்கோ.
அண்ணா, அதை அப்படியே எடுங்க அண்ணா.
அதை அப்படியே போடுங்க போடுங்க. ஓ
இல் அங்க கொண்டு போய் விட்டுவாங்க கடையில.
ஓகே சரி. இல்லை நாங்க பண்றோம்.
கட்டதை வெட்டதை
நாங்க
இங்க நல்லூர் அடிதான்.
பெரிய பேக் இல்லையா?
அது அப்படியே வெட்டி வையுங்கன்னா நாங்கள் வரைய எடுக்கிறோம்.
இங்க எங்களுக்கு அந்த இறால்லையும் ஒரு ரெண்டு இறால் அப்படி எடுக்கலாம்.
பேவன் ஓ பெரிய இறால்
இருக்கா?
இருக்கிறதுல பெருசா கண்டுபிடிங்க.
இதுல என்ன? இதுல வந்து சிலாப்பி கொடுவா ரெண்டுமே வந்து கலந்துருக்கு. ஆனா பரவாயில்ல சிவா, அந்த அளவு பெரிய மீன் வந்து ஆயிரத்தி சச்சத்துக்கு வந்து
இதன் நேற்றைக்கு வந்திருந்தா இந்த செய்த கூழ்ல போட்டு முடிச்சிருக்கல.
போட்டு பிடிச்சிக்கலாம். வேண்டாம்,
இன்றைக்கு நான் இத்தனுண்டு ஒரு கலவை வாங்கி நான் ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
அவ கூழும் செய்றீங்களா?
ருசி சட்டியில் ஒவ்வொரு சனி ஞாயிறு இருக்கு.
இது கட்டணம் செலுத்தப்பட வேணும். கட்டணம் தாங்க, கட்டணம் தாங்க.
நான் தரமாட்டேன்.
அப்படியே இதுல நாங்கள் வேண்டின மீன்களை வந்து இறாலுகளை வந்து பக்கத்திலேயே இதுல பாத்தீங்கன்னா பொரிச்சு குடிக்கணும். பொரிச்சு இதுல தேவையான வந்து சமைத்தும் வந்து குடிக்கணும். அந்த பாருங்க, இதுல அந்த இறாலை வந்து பொரிச்சு குடிக்கணும். இதுல பெரிய இறால், இதுல இந்த சிங்கரால் இருக்குல்ல, இதை வந்து இதுல பொரிச்சு கிரேவி எல்லாம் போட்டு அப்படி குடிக்கணும். அதோட வந்து கூழும் வந்து இந்த இடத்துல குடிக்கணும். ஒடியல் கூழ் யாழ்ப்பாணம் மண்டாலே வந்து இந்த ஒடியல் கூழ் தான் ஸ்பெஷல். அந்த ஒடியல் கூழும் இதில் சுட சுட குடிக்கணும்.
என்ன நான் கடைக்கு
கிணக்க மக்களும் வந்து ஆர்வம் காட்டினோம் இந்த உணவுகளை சுவைக்கிறக்காண்டி. இங்கால வந்து கன காலத்துக்கு பிறகு எங்களுடைய
அதான்
என்ன இத்தனை பேர்?
தங்கம் தன்மான சிங்கம் சங்கர் அவர்களை
வாங்க.
ஆ
சந்திச்சுக்கிறோம்.
அதான் நான்
எங்கடா போனி உன்னை காணையில காணையிலன்னு தேடுறாங்க. கணக்கு இடத்துல சங்கர காணையில சங்கர காணையிலன்னு கேடுறாங்க.
என்ன செய்யறது சிச்சுவேஷன் அப்படி.
இந்த ருசி சட்டியில பிரியாணி விருந்து போட்டாங்க.
இப்ப யாழ்ப்பாணம் வந்து நான் அதான் நான் அதைத்தான் ஒரு பாசர் எடுத்து விட்டு எடுக்கலாம். ஃப்ரிட்ஜ் வச்சு சூடு அடிச்சு சாப்பிட்டுருப்பேன்.
வீட்டே இல்லையேடி.
கவலைப்படாதீங்க. இந்த இந்த மந்த் நாங்கள் மீன் விருந்து வைக்கிறோம்.
இதோட
இது ஃப்ரீ ப்ரொமோஷன்.
கடல் கடல் வா.
இதோட இது மூன்றாவது ப்ரமோஷன்.
ஆ
அப்பதான் கூழை கண்டுட்டு ருசி சட்டியில கூழ் இருக்கு வாங்குன்றார். இப்ப மீன் விருந்துன்றார்.
மீனை கண்டுட்டு மீன் இங்க இருக்க என்ன ஏன் அப்படி செய்றீங்க தனியா?
அவ நீ என்னென்ன என்னென்ன ஜோசி யோசிக்கோ அவ்வளோதையும் சொல்லு. வேற என்னென்ன இருக்கு
அதான் தொடர்ந்து சொன்னா மக்களுக்கு போர் அடிச்சிடும். அப்பப்ப ஓடுறேன்.
அப்ப இடையில போடணும். இப்ப கூடிய விரைவில் வந்து இந்த சிங்கராலம் வந்து ருசி சட்டியில எடுத்துக்கொள்ளலாம்.
ஆஹ் கண்டக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம்.
ஆ சரி, அவ எங்களை பக்கம் போக கூடாது.
இன்றைக்கு வேண்டி ஒரு சமையல் ஒன்று இல்லாத இரவு, நாங்க இல்லாத இரவுகள் அப்படி போச்சு.
சாப்பிடு பாப்போம். ஆ நீங்க இல்ல நிம்மதியா இருந்தது யாழ், நீங்க இல்லாத யாழ்ப்பாணம் நிம்மதியா போச்சு எங்களுக்கு. என்ன எவ்வளவு
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது.
அதான் இங்க என்ன என்ன கூட்டிட்டு போறோம் கூட்டிட்டு போறோம்னு கூட்டிட்டே போகல.
அமைதியா இருந்தது. என்ன
இவன் விடிய வந்ததுல இருந்து அதுதான் என்ன சொல்றேன், ஏதாவது வேண்டுங்கடா சாப்பிடுவோம்.
இங்க வேண்டாம், கொஞ்சம் பரோட்டா அஞ்சு பாருங்க.
இங்க பரோட்டா எல்லாம் சாப்பிடல, நல்ல கூழ்
அதான் பரோட்டா is not healthy.
பரோட்டாக்கு மீன் கறியா?
புரியா?
ஓ ஃப்ரீ இல்ல காசு.
அது கூழ் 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 குடி
எனக்கு கூழ் வேணாம்.
கூழ் நூத்தி ஐம்பது ரூபாயா?
நூத்தி ஐம்பது ரூபா
ஆ வேணுமா?
ருசி செடியில ஆயிரத்தி நூறு ரூபா.
இல்ல உனக்கு உனக்கு பெரிய செலவு விட நீ அது அது ரிச்சா இருக்கு. வேண்டாம்
ஆனா சுவைக்க போட்டு வந்தவர் அப்பயே வந்து என்ன
வேண்டி இருக்கணும் வேண்டாம். இங்க பரோட்டா வேண்டீங்கன்னா தம்பி அப்படியே வாங்க, அப்படியே சுத்தி வாங்க.
ரைட்டா? பாத்தீங்கன்னா சுட சுட பரோட்டா போட்டு குடிக்கணும். பரோட்டாக்கு குழம்பு, மீன் கறி, அதுவும் குளத்து மீன் குழம்பு.
மீன் கறி, ஜப்பான் மீன்.
ஜப்பானுக்கே போய் பிடிச்சிட்டு வந்தாங்க.
அது அங்க ஜப்பான் நாடு வர மீன்.
அடிக்கடி நிரூபிக்கிறீங்களா? இப்ப என்னென்ன வேணும் நீ?
ஆ
நான் ஒரு பெரிய மீன்.
இங்க இப்ப சங்கர் நீ வேண்டு, கையில இதை வச்சிருக்கிற அதை வச்சிருக்கிற, இப்ப அது வேண்டி இல்லாததானே பேர்ஸ் எடுக்கிற கஷ்டம் தானே.
ஆ நான்
நான் மாத்தி தருக்கணும்.
ஆ ஆ நீங்க ஒண்ணா நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தேன்.
நான் மாத்தி தான், நான் மாத்தி தான். இல்ல நான் வச்சுக்கிறேன், நீ ஓடுற குடுறா, அது ஓடுற கூட நீ போய் உன்ற கையில தந்து விடுவ.
நீங்க இதோட போங்க. இருநூறுவா காசு அது. சரியா?
சிங்கரால் உண்டு, மீன் ஃப்ரை உண்டு,
இங்க ஆ சிங்கரால் ஒன்று தான் இருக்கு, டக்குன்னு வாங்குங்க.
இந்த மீன் குழம்பு உண்டு, வேற என்னென்ன இருக்குண்ணா?
எவ்வளோண்ணா இருக்கு மீன் இருக்கா?
சும்மா பாக்குறதுக்கு எல்லாமே அந்த மாதிரி தான் கிடக்கு.
ஆனா மீன் குழம்பு தான் பரோட்டா. ஆனா இந்த ஒரு அஞ்சூறு ரூபா கணக்கெடுங்க.
ப்ரோ என்ன சொல்லுங்க, ரகசியம் சொல்ல போறீங்களா?
இல்ல என்ன அளவுக்கு இல்லாண்டி நல்லா போடுறோம்.
அண்ணா அண்ணா இவ இவரும் ரொட்டி வீசு வேற, அவருக்கு வீ வீச தரட்டா?
ஐயோ போய் ஐயோ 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 டோலர்
இந்த ஒரு ஒரு ரொட்டி ஒரு ரொட்டி ஒரு போல எவ்வளவு செலவானாலும் ஒரு போல வீசிட்டு வா வா. இல்ல நான் கதைச்சிட்டேன், காய்ச்சி கேட்டு எடுத்துட்டேன் ஒரு போல.
வேணாம், ஐயோ வேணாம்.
இப்ப சிவாஸ் வந்து அவன்கிட்ட பரோட் பரோட்
நீங்க எந்த என்ன பாருங்க, அடுத்த அடுத்த இன்டிகிரேஷன் ஏன் கை பக்கத்துல சாப்பிடணும்னா ருசி செடிக்கு வாங்க.
இல்ல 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 அவர் அவரை கேட்டு நாங்க கேட்டுட்டோம் இல்ல, ஆனா அதுக்கான நட்டமாறதோ நாங்க கொடுப்போம்.
ஐயோ பேசாம இவ்வளவுக்கெல்லாம் செய்ய மாட்டேன்.
நீ
இன்றைக்கு தான் ரெண்டா நாள், ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க. சங்க
உங்களை ஒரு சந்தர்ப்பம் கேட்டு கிடைச்சிருக்கு பாருங்க. அந்த அண்ணன் வாங்க விசுக்குங்கன்னு சொல்லிக்கிற நீங்க விடுறீங்க இல்ல.
வேணாம், சங்கர்ட்ட இந்த புத்தகத்தை இதாண்டுவாமா?
நான் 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 விசுக்கவா?
ஓ
சரி, நான் விசுக்கிற ரொட்டியை நான் பண்றோம். ஆனா ஒரு போல விசுக்கலாமா? ஆ ஆ விசுக்கிறவா?
ஓகே.
இருக்கிற ரொட்டி உங்களுக்கு.
ஓ
ஓ உங்களுக்கு சரி. இப்ப உணவு திருவிழாக்கு வந்தாங்க. எந்த போல என்ன இதா புளிச்சிருக்கா? உணவு திருவிழாக்கு வந்தாங்க. வந்த நேரம் வந்து ஒரு போல ரொட்டி, நாங்களும் ஒரு ரொட்டி போடுவோம் அண்ணனை கேட்டு ஒரு போல வந்து எடுத்திருக்கிறோம். ஆனா ஒரு ரொட்டி என்ன வேற வேற எதுன்னு தெரியாது. எங்க சங்கர் இந்த நேரம் காலையிலையா?
சங்கர் யார் கூட ரொட்டி போ?
இறாலு உங்கள்டையா இருக்கு? இறாலு உங்கள்டையா இருக்கு?
ஓ இறால் குழம்பு வைப்பாரு.
அவர் தருவார்.
ரொட்டிய ரொட்டிய வீச சொன்னா என்ன?
சரி அண்ணா, இத வந்து
நூல் பரோட்டா செய்யறாரு தெரியல.
அதான்
ஓ இது இது ஒரு வித்தியாசமான கேரளா
நூல் பரோட்டா.
அங்க அந்த அண்ணா வந்து யாரா இவன் புதுசா இருக்கா?
கேரளா பரோட்டா வேஸ்ட் ஆயிட்டு. சரி என்ன என்ன உண்டு அண்ணா? கொரோனா காயங்களா? அது அந்த போல மேல தப்பா பிரச்சனையை போட்டுட்டு
அந்த அண்ணா இவ்வளவு நேரம் நல்லா தான் போட்டாரு.
இறாலு உங்கள்டையா இருக்கு? ரெண்டு உருண்டை மாவு ரெண்டு ரொட்டிக்கு காசு இங்கே போட்டு என்ன சரி?
இன் ஓ அது சரி அது சரி. இந்த ரொட்டிய
யார் சாப்பிடுவான்னு தெரியாது.
இந்த நாங்கெல்லாம் சாப்பிட போறோம்.
வேஸ்ட் பண்ண மாட்டேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
அப்படி
ரொட்டி வீச சொன்னா இந்த
ஆ தம்பி தம்பி வாங்க வாங்க, பரோட்டா எவ்வளவு வேணும்?
பிஞ்ச துணிகள் மேய்க்கிறாங்க
சரி அண்ணா இதை மடிச்சு அப்படியே ரொட்டி மாதிரி போட்டு தாங்க எனக்கு.
போட்டு இருட்டே கொடுங்க.
இந்த கனகாலம் போட்டு அதான் டச்சில் இல்லை.
சச்சில இல்லாத சச்சிலே இல்ல.
அந்த அதுவும் அங்காலேயே போட்டுட்டு நான் ஒரு ரெண்டு ரொட்டி கடையில அடிக்க போய் கையெல்லாம் கொதிச்சு அடிக்குது.
அஞ்சு ரொட்டி போட்டு அடிக்கணும். பாத்தீங்களா எந்த திறமையை பார்த்தனீங்களானே? இது
பார்த்தேன் பார்த்தேன், எல்லாரும் பாத்தீங்க தானே?
பாத்திரம் அணியா அதான் அடுப்புக்கு இந்த ஓட்ட லீக் வைக்கிற அடைக்கிறது
இது இது மாப்பிளைச்சு, இது மாக்கு நான் உப்பு போட்ட விதம் பிழைச்சிட்டு அதான் விசுக்குப்படுது.
பிள்ளை என்ன அதான் பிள்ளை
அது இல்ல, இங்க என்ன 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 பிரச்சனைனா லைட்டா கேஸ் லீக் ஆகுதா, அதுக்குதான் மாவு உருண்டை.
லீக் அதுக்கு மா உருண்டை
இந்த அவர் போடுறது மட்டுமே இப்படி இப்படி விசுக்குப்படுது.
வாங்கல அவ்வளவு அனுபவம்.
அண்ணன் விசுக்க பாத்தீங்களா? சரி வேண்டாம் அஞ்சு நாங்க ரெண்டு ரொட்டி போட்டு நாங்கள் அது எங்களுக்கு தான் தருவேராம்.
இங்கே வேண்ட ஆ அதை நீங்க சாப்பிடுங்க.
அந்த ரொட்டியும் சேர்த்து மொத்தம் ஒரு அஞ்சு ரொட்டி மீன் குழம்பு.
அந்த நான் கேட்டுறாங்க லைனை பாத்துறீங்களா? இந்தா இதுல பாருங்க, இதுக்கு நான் எங்க போய் வேண்டது இல்லை. ஆ நீங்க கூட பவரை காட்டியா
இந்த அண்ணன் ஒரு கண்ணை காட்டணும்னா அண்ணன் இஞ்சால இஞ்சால தாங்க வந்துட்டா தருவார்.
யாரு இவருட்டியா?
ம்
அப்படிதான் கேட்கணும், வேற வழி இல்லை.
சரி பார்த்து நாங்கள் வந்து கடைசி மட்டும் எங்களுக்கு அந்த பரோட்டா மீன் குழம்பு கிடைக்காத இங்கால பின்னால பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
ஆஹ் பரோட்டா மீன் குழம்பும் கிடைக்கல.
அவையிலும் வந்து இந்த யாழ்ப்பாணத்து உணவுகளை ருசி பார்த்து கொண்டிருக்கணும்.
ருசி பார்க்கணும்
அப்போதுலேருந்து அவ்வளோ கிடக்கிற எல்லா ஐட்டமும் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதோட சுற்றுலாத்துறை சம்பந்தமான விஷயங்களும் வந்து இங்கால இருக்கு. அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று பார்த்துட்டு வரோம்.
கணக்கே இருக்கு. பாத்தீங்கன்னா உள்ள அந்த டூரிசம் நோத் அவங்க டூரிஸ்ட் மேப் எல்லாம் ஜெஃப்னாவில் என்னென்ன இடம் இருக்கு, அதுவும் லோன்லி பிளானட் சொல்லி இருக்கு.
ஆ
உலகத்திலேயே விசிட் பண்ணக்கூடிய ரெண்டாவது பெஸ்ட் இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாழ்ப்பாணம் உண்டு.
உலகத்திலே விசிட் பண்ணக்கூடிய
ஸோ இந்த முறை டூரிசம் எல்லாம் கூடுமென்னு நம்புறோம்.
ஆனா கணக்கு பேர் சொல்லி நம்ம யாழ்ப்பாணத்துல ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு
அது என்னன்னா எங்களை இருக்கிற ஆளுக்கு எல்லாம் இப்ப நாங்கள் இருக்கிற இடத்திலேயே எங்களுக்கு அது அந்த எங்கள்கிட்ட ஏதாவது இருந்தா அது தெரியாது, அதுதான் பிரச்சனை.
தெரியல, என்ன இருக்குன்னு தெரியும் தெரியாது,
இதே நீ எங்கட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கண்டியில இருக்கிற ஆள்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டியில ஒன்று மில்லியன் ரூபா.
ஒன்றும் இல்லைங்கண்ணா. அப்ப உலகத்துல போய் கேட்டு பாருங்க யாழ்ப்பாணத்தை பற்றி பேர் சொல்லு பண்ற மாதிரி வந்து இதுல யாழ்ப்பாணத்துல என்னென்ன இடங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹ் பாத்தீங்கன்னா
யாழ்ப்பாணம் மட்டும் இல்லாம வந்து நொதர்ன் ப்ரோவின்ஸ்ல வந்து என்னென்ன இடங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று இதுல போட்டுக்கோங்க.
நொதர்ன் ப்ராவின்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கு, வித்தியாசமான மன்னார்ல இருக்கு அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ்.
இதுல இருக்கிற எல்லா இடத்துக்கும் நாங்க போயிருப்போம்.
ம்
எது மிஸ் பண்ணிட்டோம் மட்டும் பார்ப்போம். ராமர் பிரிட்ஜ் எல்லாம் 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 எல்லாம்
நான் போயிட்டேன். ம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஃபுல் மேப் உண்டும், மெயின் ரோட்ஸ் எல்லாமே போட்டோம்.
ம் அதுல அதுல இடம் இடம் எங்க இருக்கு அப்படி என்று போட்டீங்கன்னா இதுல இருக்கிற சகல இடங்களுக்கு நாங்க போய் பார்த்துட்டோம். நீங்க வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சிவாசிக்கு போங்கன்னு சொல்லி பிடிப்பாள். அப்படி இல்ல
அதுல இல்லைன்றபடியா நான் பேச இருக்கேன்.
அலஸ் Alasteen Rock சேனலுக்கு போனீங்கன்னா வந்து நீங்கள் அதை வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஃபியூச்சர்ல வரும் போய் பாருங்க. இருக்கு.
ரைட், நல்ல விஷயம். இந்த மாதிரி டூரிசத்தை டெவலப் பண்றதுக்கு இப்படியான வேலைகள் வந்து செய்யறது வந்து நல்ல விஷயம். என்ன
ம்
மற்றது என்னென்ன வச்சுக்கணும்? இது வந்து சங்கரட்டை நாங்க ஆட்டே போட்டோம் நாங்க.
ஆட்டே போட்டது. இது பாத்தீங்கன்னா இப்ப உங்கள் நீங்க ஒரு ஹிந்துவா இருந்து உங்களுக்கு சிவன் பிடிக்கும் வேண்டாம், அந்த சிவ யாத்திரை என்று இங்க இருக்கிற அந்த ஃபேமஸான சிவன் கோயில்களுக்கு எப்படி போகலாம் என்ற ஒரு மேப் தந்திருக்கு. நான் இது நான் நினைக்கிறேன் இந்தியன்ஸ் இந்தியா சிவசேனை அவையில கவர்மெண்ட்.
ம் ம்
அதே மாதிரி இந்த போஸ்ட் கார்ட்ஸ் முந்தியெல்லாம் இது கலெக்டபிளா இருக்கு. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்க இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இந்த போஸ்ட் கார்டு அனுப்பினா அவியல் சேர்த்து வச்சிருப்பேன்.
ம் அதுல ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு இது சம்பந்தமான
ஒவ்வொரு இலங்கை இலங்கையின் ஃபேமஸ் சி யாழ்ப்பாணத்துல ஃபேமஸான இடங்கள் இந்த படங்கள் போட்டு இருக்கு.
அது எல்லாமே இருக்கு. வேற நாங்க இதை பார்த்தே சொல்றோம் பாருங்க, இதுல என்னென்ன இருக்குண்டு.
அடுத்த முக்கியமா இங்க இது இது எனக்கு நல்லா பிடிச்சு. யாழ்ப்பாணத்துல இருக்கிற பழங்கள் என்னென்ன எங்கட ஊர்ல வரக்கூடியது
யாழ்ப்பாணத்துல வந்து முந்திரியை வளருமான்னு கேட்பீங்க. முந்திரியை எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்துல வளரும். கடுமையா கன நேரமா நாங்கள் வெயிலுக்கெல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
செம்ம ஃபேமஸ். ஆமா வாங்க போ.
அப்படியே போய் விசிட் பண்ணுவோம் வாங்க. அப்படி
இப்ப பாத்தீங்கன்னா இது முத்து ஐயன் காட்டு அந்த
முத்தையன் காட்டு நன்னீர் மீன்பிடி. இப்ப வந்து உள்ளூர் எங்களுடைய தமிழ் பிரதேசங்கள்ல இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற உற்பத்திகள் வந்து காட்சிப்படுத்திக்கணும். ஆனா ஃபர்ஸ்டா வந்த உடனே க்ரௌடண்டா வந்து அந்த இடத்துல
வவுனி குளம். நான் நினைக்கிறேன் நேற்றே இல்லை, இது நாங்க ரெண்டாவது நாள் வாரம்.
ம் நேற்று வந்து ம்
இன்றைக்கு கணக்கு இடம் முடிஞ்சுது. நான் நினைக்கிறேன் எல்லாமே முடிச்சு. அந்த அண்ணா சொன்ன தான் எழுபத்தி அஞ்சு இன்றைக்கு எழுபத்தி அஞ்சு கிலோ என்ன பெரிய இறால்.
கொண்டு வந்ததாண்டு இல்லாட்டி இப்ப அஞ்சு கிலோ எடுத்து கொண்டு போய் சமைச்சிருக்கலாம்.
இப்ப நாங்க போய் ஒண்ணு ஒண்ணுதான் கிடைச்சிச்சு.
ஓசில ஓசில ருசி செடியில நாங்களும் சாப்பிட்டு போயிருப்போம், மிஸ் ஆயிட்டு. இங்கால வந்து மீன் குழம்பு,
வவுனி குளம்.
மீன் குழம்பும் பூரியும். நாங்க அதுல கிரௌடா இருக்கு, இதுல பேசாம சாப்பிடுவோம். சரி, இப்ப வந்து சுற்றுலா பணியகம் வட மாகாணத்துல நிக்கிறோம்.
அப்ப ஓகே ஓகே எடுக்கிறேன் எல்லாத்துலயும்.
இந்த மாதிரி இப்ப இதுல
ஆ ஓகே.
இப்ப இதுல வந்து இந்த புக் வந்து நாங்கள் தொடக்கத்துல காட்டினோம் தானே, அந்த வட மாகாணத்துல இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் சம்பந்தமான விஷயங்கள் அவையில் வந்து இதுல வச்சிருக்கணும், பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப வந்து சங்கர் வச்சிருந்த அதே புத்தகம் நாங்க வேண்டி இருக்கிறோம்.
எங்க புத்தகங்க எங்க இந்த களவு போடுதுண்டியா?
நாங்க வேண்டு இதுதான் இது இந்த நாங்களும் அதே கட்டு வேண்டி இருக்கிறோம்.
பாருங்க களவு. இது யாழ்ப்பாண அதே
இங்க எனக்கு இந்த நன்னீர் மணப்பு அதை எங்க வாங்குறது? அதுவும் எனக்கு வேணும்.
நன்னீர் மணியல்ல போய் ஒண்ணு அது அங்கால
இது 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 என்ன பிரைஸ்?
ஆ இவ்வளவு முந்நூறுரூவா.
எவ்வளோ? முந்நூறு ரூபாய். பரவாயில்ல, இடைக்கு போட்டாலும் ஒரு விலையோட்டு வரும்.
இல்ல அரவாசி ஃப்ரீயா குடிக்கணும் அதுல.
அரைவாசி உரி மூன்று மூன்று புத்தகம் மட்டும்தான்.
ஆனா இந்த டூரிசத்தால இப்படி ஒரு விஷயம் செய்யறது வந்து நல்ல விஷயம் தான் நாங்களுமே சொல்லுவோம்.
இதுல பாத்தீங்கன்னா எங்கெங்க இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற பீச்சஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு?
நம்ம ஒரு ஆக்களுக்கு
ஏன்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பீச் இருக்கு யாழ்ப்பாணத்துல?
இருக்கு, அஞ்சாறு இருக்கு.
எத்தனை?
அவைகள்ட்ட வாங்க, ஒரு ஒரு கேள்வி ஒன்று கேட்போம். வணக்கம். வணக்கம்.
நீங்கள் மேன் வை மீ.
இப்போ வந்து நாங்கள் ஒரு வடமாகாணத்துல ஒரு டூரிசம் சம்பந்தமா வந்து டெவலப் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து செய்யறதுக்கு எங்கள்கிட்ட
நான் ஒண்ணு வேண்டியது
நான் வாங்கிட்டேன்.
இருக்கு. அதை வந்து உங்களோட கதைச்சு உங்களுடைய அனுமதியோட செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஏன் எனக்கு அந்த நன்னீர் மேல போய் எடுத்துறாங்க.
அது எங்க இதுதான் கொடுக்குறேன் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன்.
எங்க எங்க நாடுறது?
எங்க கொடுக்குறேன்? அந்த வராது.
நாங்க வந்து இலங்கை ஃபுல்லா வேன்ல போயிட்டு வந்தாங்க. இருபத்தஞ்சு இலங்கை ஃபுல்லா நாலு மாசம் இருபத்தஞ்சு
அடுத்து அடுத்தது இல்ல அங்கால
ஆ அடுத்து அப்படிங்க
மாவட்டத்துக்கும் வேன்ல போயிட்டு வந்தாங்க. அந்த நேரம் வந்து டூரிசம் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தொடர்பு கொள்றதுக்கே எங்களுக்கு
அது காசா ஃப்ரீயா? காசா ஃப்ரீயா?
காய்ச்சி பழி
சரியான கஷ்டமா போயிடுது.
சரி
ஆ ஒரு ஒஃபிஷியல் நம்பர் இருக்கு, அது சம்பந்தமா.
நன்னி ஓ இல்லை கடல் நீர் வளர்ப்பு.
அப்ப நீங்க ப்ராஜெக்டா வந்து ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, டிஜிட்டல் மீடியா சம்பந்தமாகவும் வேலை செய்து கொண்டிருக்கீங்க.
ஆ ஓகே.
ஓகே, வருங்காலத்தில் சந்திப்போம். உங்களுடைய தொடர்பு விளக்கம் எடுக்கலாமா? Tourism development என்ன எங்களுடைய நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே வந்து தயாராக இருக்கிறோம்.
Thank you.
அவையில இப்போ கணக்க சுற்றுலா பயணிகள் உள்ளுக்குள்ள கொண்டுக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்க போறேன்.
ஸோ அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் கணக்கை வச்சிருக்கணும்.
எடுக்க எவ்வளோ நூறா?
ஸோ அதன் டெவலப்மெண்ட்
இதை மட்டும் ஒருக்கா விடுங்க.
ஏன் ஆட்டை போறீங்க இங்க? நாங்க இப்போ நான் தேவைக்கு தான் பண்ணேன். ஏன் இப்போ சரி இல்லையா உங்களுக்கு?
நானும் தேவை இது இல்லை, முடிஞ்சுது.
யாராவது நாங்கள் கதைச்சு எடுக்கக்கூடிய மாதிரி. ஓகே ஓகே.
கீழே கிடக்கு, அது கீழே கிடக்கு, வெளியில கிடக்கு.
வா வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
வேற என்னென்ன விதமான விஷயங்கள் வந்து செய்றீங்க இங்க டெவலப்மெண்ட்னால?
அவன் ஒழுங்கு செய்தார், அரேஞ்ச் பண்ணது
ஆ
ஆ
அரேஞ்ச் பண்ணது அவங்க தான்.
சரி தம்பி, நான் கதைக்கிறேன், நீங்க கதைக்கிற.
சாரி பா.
சரி சொல்லுங்க.
மைக்கு வருங்க. ஐயோ திரும்ப கதைங்க.
ஒவ்வொரு ஒரு ப்ராஜெக்ட் செய்யறாங்க, டெல்ஃப்ல செய்யறாங்க.
ஆ ஆ இங்க மெயினான விஷயம், இப்போ நாங்கள் இலங்கை ஃபுல்லாக போயிட்டு வந்த நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய விஷயம் டூரிசம் சம்பந்தமான டெவலப்மெண்ட் நடக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று செய்யணும். ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்ச காலத்தில் அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? இந்த பிரதேச சபையா இல்லை என்ன பண்ணி
ஒரு பிரதேச சபைக்கு கீழே தானே
அதை வேற இப்போ நீங்கள் செய்து கொடுத்துட்டு போவீங்கன்னா அதை மெயின்டைன் பண்ண அவன் இது அதான் பெரிய பிரச்சனை. இப்போ நாங்களே
பப்ளிக்கும் அப்படித்தானே. அப்ப அவ அவங்களும் வந்து
பப்ளிக்கின் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அதுவும் ஒரு உணரக்கூடிய மாதிரி மக்களே டூரிசம் சம்பந்தமாக எதுவும் செய்தால் அதை உடைக்காதீங்க, பாதுகாருங்க. என்ன சந்தோஷம், நன்றி. இப்போ வந்து இந்தியாவில் வந்து மீன் வளர்ப்பு சம்பந்தமா, இறால் வளர்ப்பு சம்பந்தமான ஆ நீங்க வந்து என்ன கேட்டீங்க?
மீன் வளர்ப்பு ஒன்றிணைந்த பங்கு பண்ணு
அலங்கார மீன் இங்க இறால் வளர்ப்பு சம்பந்தமா போட்டிருக்கிறாரு.
அலங்கார மீன் இல்ல, இதான் இந்த
இங்க வா, இந்த இந்த அப்பதை பார்த்த பெரிய இறால் இருக்குல்ல, இது எங்கெங்க வாழும் வேற ஆறுல நிக்காம குளம் ஏரியல் இதை போடுவீங்க.
ஆறுகள், குளங்கள், நீர்த்தேக்கங்கள், ஏரிகள்,
நீங்க உண்ட கிணத்துல விட்டீங்கன்னா வளராது. அதுக்கு செல்சியஸ் கூட இருக்கு பாரு
பிஹெச் வேல்யூ.
இந்த இடக்கு. சரி, இதுல வந்து இந்த
நாங்கள் என்ன செய்வோம்னா கிட்டடியில அலசி இந்த இதுல போய் இப்படி ஒரு வளர்க்குற இடத்துல போய் ஃபுல் வீடியோ எடுக்கிறோம்.
ஃபுல் வீடியோ எடுக்கிறோம் எடுக்கிறோம் தெரிக்க வர்றோம். இதுல வந்து போட்டோ வைக்கணும் பாருங்க, என்னென்ன விஷயங்கள் அந்த இறால்ட முட்டையில இருந்து இறால் வர்றதுல இருந்து உம் முதிர்ச்சி, இளநிலை அப்படியே கிட்ட கொண்டாங்க தம்பி வாங்க.
எப்படி நாப்ளின்.
இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இறால்ட இது எல்லாமே. அவரை பாத்தீங்கன்னா புத்தாம்பு எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு போறாரு. நாங்க வாங்கின புத்தாம்பு எல்லாம் பறிக்கிறார். தம்பி இங்க வாங்க, இங்க வாங்க, போட்டு கேட்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆனா எனக்கு இதுக்குள்ளேயே உண்டே ஒண்ணுதான். இவ்வளவு மீனுக்குள்ள எதுக்கு பேர்கர்?
இதுல பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்கார அண்ணா வந்து ஒரு கடி கடி ஒன்று கடிச்சு கொண்டிருக்கிறார் நண்டு காலை.
மக்கள் ஏமாத்துறீங்க.
என்ன சொல்லுங்க பிரச்சனை?
இத இந்த நண்டை கடி
இங்க இந்த நண்டு ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா ஒரு கிலோ.
ஆ
இதுவே மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப்ஸுக்கு போனீங்கன்னா
ஆ
அது நண்டு இல்ல, அது இறால்.
கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் இறால் இறால் சாரி இறால் அங்கேயும் இருக்கியா?
ஆ
அங்க ஒரு பதினாலாயிரம் ரூபா வரும்.
ஆ
இதுவே வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா அவனுக்கு ஒரு நாற்பது ஐம்பது டாலர்ஸ் வரும்.
ஆ
அவன் இங்க வந்து வடிவா சாப்பிட்டு போலாம்.
இப்ப இது வரைக்குமே இது வரைக்குமே வந்து சங்கர் ஒண்ணும் வேண்டி தரையில்லைன்ற நான் இந்த நேரம் பதிவு.
அங்க அங்க இறால் இல்லையா? இங்க அங்க மீன் வண்டி காவலாகு மீன் மீன் சுவாசி செத்து போட்டது மீன்.
எங்க வேண்டும்? வா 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 வா.
வாங்க
இந்த சங்கட்ட உபயத்துல இன்றைக்கு வந்து நாங்கள் மீன் சாப்பிட போறோம். எங்க எங்க மீன், எங்க மீன் ஒன்று காணாது அக்கா, சட்டியோட தாங்க இதை அப்படியே கொண்டு வரோம்.
மீன் மீன் வாங்க, இருப்பா அதுல போய் ஒன்று இந்தா
எவ்வளோ
அப்படிதானே?
கொடுங்க. வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க
சரியா? மீன் மட்டுமா?
வாங்க.
பூரி இல்லையா?
இப்ப நாங்கள் மீன் பண்ணிட்டோம். இது நானூறு ரூபாயா சுடுவது சுட சுட மீன்.
சங்க
என்னண்டா குள ஓ
சுடுதா? ஆ சுடுதா. சங்கட்ட உபயத்துல இன்னைக்கு மீன் சாப்பிட போறோம்.
இந்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கையில வச்சுறேன்.
ஆ நீங்க வச்சிருங்க. நான்
ஆ ரைட். மீனை பாருங்க, மீனை பாருங்க, பல பல ரெண்டு மீன்.
அப்படியே
அந்த அளவு சுடையில
ஓ கண்ணே போட்டு ஆறி போட்டு அப்படியே
குளத்து குளத்து மீன்.
ஆ அந்த மாதிரி இது வந்து இந்த மசாலா போட்டுருக்க மேல பாத்துங்க சோஸ் எல்லாம் விட்டு அது இன்னும் தூக்கி கொடுக்குது.
ம்
தானே
நாங்க வேண பெரிய மீனும் அப்படித்தான் இருக்கும். இன்றைக்கு போய் தாக்குறோம்.
வந்துட்டா பெரிய மீன்
நாங்க ஒரு மீன் ஒன்று வேண்டாங்க, அதிலே சொல்லக்கூடாதே, அது உயிரோட வேண்டிட்டாங்களே,
எங்க மீன்
நாங்க போய் செய்து சாப்பிடுவோம்.
அதை கிரில் பண்ண போறவே. இந்துல பெரிய மீன் பத்து கிலோ அந்த மீன் நாங்களா எடுத்துனாங்களே.
சரி அதில் பார்த்தேன் நான். ஆ அந்த எப்ப மீன் முள்ளு கொஞ்சம் பெருசா இருக்கு தானே, எடுத்து சாப்பிட்றது ஈஸி கொஞ்சம்.
ம்
இப்போ என்னோட கையில் விடாம இருக்கணும் பார்க்கணும். இங்கே வாமா உள்ள உள்ள போ, உள்ள போ.
மீனை பாருங்க.
நல்லா என்ன
ம்
சாப்பிடுங்க.
வா வா ஜாயின் ஆகுமா?
அதெல்லாம் அந்த ஒழுங்கு செய்தாங்க.
ஆ
ஆனால் இது பெரிய மீன் கொஞ்சம் தசை கொஞ்சம் கூட வேணும்.
நல்லா. ம் இப்ப சாப்பிட்ட குறையில இருக்கிறவனா விட்டுட்டு போக போறேன்றீடா.
போகணும் மனுஷன்.
வேற நாங்க இருக்க வச்சு எங்களுக்கு அடுத்ததா வேண்டிதான் வேண்டா.
நீங்க தருவீங்க பார்த்தா ஒன்றும் தாரீங்க இல்லை, அதான் வலிக்கிறோம். நான் கோவப்பட்டு வலிக்கிறேன்னா நீங்க சரிங்க
விளங்கல. வந்து லைன்ல போய் வேண்டு வாப்பா. வேண்டது பெரிய விஷயம் இல்ல, வேண்டதான் பெரிய விஷயம்.
சாப்பிட்றது.
லைன்ல இல்ல சாப்பிடுறது பெரிய விஷயம் இல்ல.
கோப்பாக குடிக்கணும் போது தானே
சரியான கிரௌடா இருக்கு. இன்றைக்கு வந்து விடுமுறை தினம் தானே, ஞாயிற்றுக்கிழமைன்றபடியா வந்து எக்கச்சக்க பேர் வந்து.
பண்ணைக்கு வராக்களும் சரி அப்படியே.
ம்
என்னடா இது என்று பாக்க
அப்ப நீங்க இங்கே ரெண்டு மீனை வேண்டி வச்சுட்டு சொல்லுங்க வாரேண்ணே.
நாங்க பெரிய மீன் ஒன்று வேண்டிட்டோம்.
வண்டி
அப்புறம் இன்றைக்கு சொல்லிட்டு செய்யாம அந்த மீனை கிரில் பண்ண போறோம்.
எப்போ பண்ணுவீங்க?
இந்த இப்பதான்
இப்பவே பண்ண போறோம்.
இதான்
ஐயா
நீங்க இரவு அப்படி செய்தா நாங்க வருவோம்.
அது இதை செய்ய இரவாயிரம்
இல்ல எப்ப செய்ய தொடங்க இரவுதான் முடியும்.
அவ செய்து கொடுங்க அடிங்க வாரம்
அடிக்க நாங்க ஒன்று சொல்லுவோம், அதை வேண்டியா அது சொல்ல வேண்டாம்.
என்ன வேணாம். சரி நீங்க என்ன சொல்லுவீங்க?
சரி ஓகே, சங்கர் விடைபெறுகிறார்.
சரி பாய்.
நாங்களும் அப்படியே இங்க இந்த வெளிக்கிட்டு வேற இடத்துல மீட் பண்ணுவோம்.
மீட் பண்ணுவோம்.
சரியா?
பாய்.
காய காய கையோட போறோம். இப்ப மீன் ஒன்று வேண்டி இருக்கிறோம். ஆ வணக்கம்ண்ணா. இங்க கை தர்றாட்டில வேலை இல்லை.
நீங்க ஃப்ரீயோ எல்லாம் ஃப்ரீயோ?
ஆ எல்லாம் ஃப்ரீ, நீங்க கேட்டா ஃப்ரீ.
ஆ எப்போ அப்படி எடுத்த நீங்க?
என்ன கடைசியா
இந்தலா பெரிய மீனை வேண்டி கொண்டு நாங்கள் இப்ப மன்னாருக்கு போக போறோம்.
தப்பு தப்பு தப்பு.
இத போய் ருசி சட்டிக்கு போய் இதை வந்து சமைக்க போறோம்.
ருசி செடி பாப்போம்.
அது என்ன மாதிரி இருக்குன்றதை நீங்கள் அடுத்த காணொலியில் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல விஷயம். இன்றையான உணவு திருவிழா சாப்பிட இல்லாம கிரௌடா இருந்தது, அதனால நாங்களே வேண்டிக் கொண்டு சமைக்க போறோம். வாங்க.
வாங்க.